நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி. பொறுப்பமதர் பூவனத்து அரணே போற்றி. அருள்மிகு மருந்தீஸ்வரர் பெருமான் திருப்பரந்துரைப்பால் திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழி மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. பிடியதன் குருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலை வலம்புரை இறையே. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன் மாவை தடிந்தவே குமரன் தாதைனர் குழம்பம் மேவிய அமர கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. நவக்கோள்களால ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கான திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த கோளறு பதிகம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை விளை சென்னல் சொன்னி வளர் செம்பொன்னெங்கும் நிகழ நான் முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆன சொன்மாலை ஊதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. ஆன சொன்மாலை ஊதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லால் குறைவுடையார் குற்றம் கூறாய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வம்பேன் என்றடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வாசடையார் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகின் சிறப்புற கோநலத்தால் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. திருச்சிற்றம்பலம்.